அரசியலை விட்டு விலகும் எடப்பாடி, செங்கோட்டையனுக்கு கைமாறுகிறது அதிமுக. அதாவது திமுக அமைச்சர் ரகுபதி கொளுத்தி போட்ட விவகாரம் அதிமுகவில் இன்னும் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களாகவே அதிமுகவில் புகைச்சல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரட்டை தலைமைகள் விவகாரம் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்தது. ஓபிஎஸ்ஐ கட்சியில் விட்டு வெளியேற்ற பிறகும் அந்த புகைச்சல் அடங்கவில்லை. பாஜக கூட்டணியில் இருந்து கலட்டி விட்ட பிறகும் கூட இந்த புகைச்சல் அடங்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் அதிமுகக்குள்ளேயே இரண்டு விதமான டீம் செயல்படுவதாக கூறப்படுகிறது. அதாவது எடப்பாடிக்கு ஆதரவான டீமும் மற்றொரு பாஜக விசுவாசம் டீமும். சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக கருதப்படும் நிலையில் எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் எல்லாம் பாஜகவுக்கு விசுவாசிகளாக இருப்பதாக எப்போதுமே ஒரு மறைமுக பேச்சு உண்டு. அதனால்தான் கூட்டணியில் இருந்து பாஜகவை எடப்பாடி பழனிசாமி கலைத்துவிட்ட நிலையிலும் வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் பாஜக பக்கம் தாவுவதாக கடந்த ஒரு வருட காலமாகவே செய்திகள் கசிந்து வரவே உள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு முன்பே இவர்களை தங்கள் பக்கம் கொண்டு வர கொங்கு மண்டல பாஜக பிரமுகர் முயற்சித்ததாகவும் கூறுகின்றனர். அதற்கு ஏற்றவாறு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விஜயதரணி அக்காவை போலவே அதிமுகவில் இருந்து மேலும் சில தலைவர்கள் பாஜக வருவார்கள் என்று சொல்லவும் அந்த விவகாரம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில்தான் திடீரென செங்கோட்டையன் பாஜகவுக்கு போவதாக ஒரு செய்தி கிளம்பியது. மாநில தலைமை பதவியை தந்தால் பாஜக பொறுப்பை ஏற்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சொன்னாராம். ஆனால் இப்படி ஒரு செய்தி கிளம்பியதுமே அதற்கு உடனே மறுப்பு சொன்னார் செங்கோட்டையன். ஆனாலும் திமுக அமைச்சர் ரகுபதி போட்டியானது மீண்டும் அனலை அள்ளி கொட்டியது. இந்த நிலையில் தேர்தல் முடிவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையான அதிமுக செங்கோட்டையன் தலைமையிலான செல்ல போகிறதா, வேலுமணி தலைமையில் செல்ல போகிறதா என்பது தெரியும்.
அதிமுகவில் பாஜக பிளவை ஏற்படுத்தும், அதிமுகவில் மிக பெரிய பிளவு உண்டாவதற்கான வாய்ப்புள்ளது. அதனை நாங்கள் செய்ய மாட்டோம், ஆனால் பாஜக நிச்சயம் செய்யும் என்று கூறியிருந்தார். அதாவது காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன், நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் நான் நேர்வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். இது மாற்று கட்சியை சார்ந்தவர்களும் தெரியும். சட்ட அமைச்சர்கள் என்னை குறித்து கூறிய கருத்து வருத்தத்தக்கது ஒன்று. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என தெரிந்து புரிந்து இது போன்ற கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை மற்றவை கூட அரசியல் வாழ்க்கையில் குறை கூறாமல் என் வாழ்க்கையில் பயணித்ததில் நேர்வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். அதிமுக தொண்டர்களுக்கு என்றைக்குமே நான் தூணாக நின்று செயலாற்றி இருக்கிறேன் என தெளிவுபடுத்துகிறேன் என்று செங்கோட்டையன் கூறியிருந்தார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.